குறள் எண்ணூற்றி எண்பத்து ஒன்று. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். குறள் விளக்கம். இனிமையாக தெரியும் நிழலும் நீரும் கூட கேடு விளைவிக்க கூடியவையாக இருந்தால் அவை தீயவைகளாகவே கருதப்படும். அது போலவேதான் உற்றார் உறவினராக உள்ளவர்களின் உட்பகையும் ஆகும். குறள் எண்ணூற்றி எண்பத்து இரண்டு. வாள் போல பகைவரை அஞ்சற்க அஞ்சுக, கேள் போல் பகைவர் தொடர்பு. குறள் விளக்கம். வெளிப்படையாக எதிரே வரும் பகைவர்களை விட உறவாடி கெடுக்க நினைப்பவர்களிடம்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறள் எண்ணூற்றி எண்பத்து மூன்று. உட்பகை அஞ்சித்தற் காக்க உலைவிடத்து மட்பகையின் மானத்தெறும். குறள் விளக்கம். உட்பகைக்கு அஞ்சி ஒருவன் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு சோதனையான நேரத்தில் பச்சை பாண்டத்தை அறுக்கும் கருவி போல அந்த உட்பகை அழிவு செய்துவிடும். குறள் எண்ணூற்றி எண்பத்து நான்கு. மனமானா உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும். குறள் விளக்கம். மனம் திருந்தாத அளவுக்கு உட்பகை விளைவிக்கும் உணர்வு ஒருவனுக்கு ஏற்பட்டுவிடுமானால் அது அவனை சேர்ந்தவர்களையே பகைவராக்கும் கேட்டினை உண்டாக்கிவிடும். குறள் எண்ணூற்றி எண்பத்து ஐந்து. உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். குறள் விளக்கம். நெருங்கிய உறவினருக்கிடையே தோன்றும் உட்பகையானது அவர்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பல துன்பங்களை உண்டாக்கும். குறள் எண்ணூற்றி எண்பத்து ஆறு. ஒன்றாமை ஒன்றியார் கட்படின் எஞ்ஞான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. குறள் விளக்கம். ஒன்றி இருந்தவர்களிடையே உட்பகை தோன்றி விடுமானால் அதனால் ஏற்படும் அழிவை தடுப்பது என்பது எந்த காலத்திலும் அரிதான செயலாகும். குறள் எண்ணூற்றி எண்பத்து ஏழு. செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. குறள் விளக்கம். செப்பு எனப்படும் சிமிழில் அதன் மூடி பொருந்தியிருப்பது போல வெளித்தோற்றத்துக்கு மட்டுமே தெரியும். அவ்வாறே உட்பகையுள்ளவர்கள் உளமாற பொருந்தியிருக்க மாட்டார்கள்.
குறள் எண்ணூற்றி எண்பத்து எட்டு. அறம்பொருத பொன்போல தேயும் உரம்பொருது உட்பகை உற்ற குடி. குறள் விளக்கம். அறத்தினால் தேய்க்கப்படும் இரும்பின் வடிவமும் வலிமையும் குறைவதைப் போல உட்பகை உண்டான குலத்தின் வலிமையும் தேய்ந்து குறைந்து விடும். குறள் எண்ணூற்றி எண்பத்து ஒன்பது. எட்பக வண்ண சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாங் கேடு. குறள் விளக்கம். எள்ளின் பிளவு போன்று சிறிதாக இருந்தாலும் உட்பகையால் பெருங்கேடு விளையும். குறள் எண்ணூற்றி தொன்னூறு. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடனுறைந் தற்று. குறள் விளக்கம். உள்ளத்தால் ஒன்றுபடாதவர்கள் கூடி வாழ்வது என்பது ஒரு சிறிய குடிலுக்குள் பாம்புடன் இருப்பது போன்று ஒவ்வொரு நொடியும் அச்சம் தருவதாகும்.